ஹரே கிருஷ்ணா. பரம் விஜயதே ஸ்ரீகிருஷ்ண சங்கீர்த்தனம். ஜெய் ஸ்ரீல குருதேவ். ஸ்ரீமத் பாகவதம் 9வது ஸ்கந்தம் ராமச்சரிதம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ராமாயண சரிதம் இதுவரைக்கும் அந்த வரலாறு 11 முறை நடந்திருக்குது. வெவ்வேறு யுகங்கள் வந்து போகிற மாதிரி அந்த சமயங்களெல்லாம் ராமாயணம் இதுவரைக்கும் 11 முறை நடந்திருக்குது. மகாபாரதம் 16 முறை நடந்திருக்குது. மார்க்கண்டேய புராணத்துலேயும் ராமாயணம் இருக்கிறது. அதில் ஒரு வித்தியாசமான சம்பவத்தை வியாசர் வர்ணிச்சிருக்கிறார். ராமருடைய வரலாற்றில் நடந்த விஷயங்கள் அது அந்த அளவுக்கு எக்கச்சக்கமாக இருக்குது. இதனால் வேறுபட்ட விஷயங்களை வெவ்வேறு புராணங்களில் பார்க்குறோம். பஞ்சவடியில் ராமபிரான் தங்கியிருக்கும்போது தினமும் ஒற்றையடி பாதை வழியாக ஆற்றுக்கு குளிக்க போவார். போது லக்ஷ்மணனுக்கு மனசில் ஒரு சஞ்சலம் உண்டாகுது. அவன் என்ன நினைக்கிறான்னா, கைகேயி ராமனுக்குத்தான் வனவாசம் கொடுத்தா, எனக்கா கொடுத்தா, நான் எதுக்கு காட்டில் வீணாக அலையணும், நான் ஒரு ராஜாவுடைய மகன், அரண்மனையில் மனைவியோட சுகமாக இருக்கலாம், அண்ணனும் இங்கே ஒன்றும் தனியாக இல்லையே, அவனுக்கு அண்ணன் கூட அண்ணி இருக்கா, கூட மாட சேவை பண்ணுவா, இதுவரை ஒரு நாள் கூட அண்ணன் என்கிட்ட சாப்பிட்டியாடா தூங்குனியாடான்னு கூட கேட்டது கிடையாது. இவங்க பின்னாடி காட்டில் திரியறதுக்கு எனக்கு என்ன தலையெழுத்தா அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறான். ஸ்ரீ லட்சுமண மனசில் சீதாராம் பற்றிய தீய எண்ணங்கள், தீய பாவனைகள் உண்டாகுது. இது ராமனுக்கும் புரிஞ்சு போச்சு. அப்போ ராமன் லக்ஷ்மணன்ட்ட, தம்பி இந்த இடத்துல கொஞ்சம் மண் அள்ளி பொட்டலமாக வச்சுக்க அப்படின்னு சொன்னார். அவனும் அப்படி கட்டி எடுத்துக்கிட்டான். அது எப்போவுமே அவன் கூட இருக்கிற வரைக்கும், அந்த மண் அவன் கூட இருக்கிற வரைக்கும் தீய பாவனைகள்லாம் வந்துக்கிட்டு தான் இருக்குது. குளிக்கிற போது அதை எடுத்து வச்சிருவான். அப்போ நல்ல புத்தி வரும். ராமன் தான் எனக்கு கண்கண்ட தெய்வம், இவருக்கு சேவை செய்கிற வாய்ப்பு கிடச்சிருக்கு, நான் உலக சுகத்தை அனுபவிக்க மாட்டேன், என் வாழ்க்கையை ராம கைங்கரியத்திலேயே செலவழிப்பேன், இதுதான் பயன், என்னுடைய வாழ்க்கை பயன், இப்படி நினைப்பான் குளிக்கிற போது. இது மாதிரி 3 நாட்கள் அந்த மண் பொட்டலம் கூட இருக்கிற போது ராமன் பேரில் கெட்ட எண்ணங்கள் வரும். பொட்டலம் இல்லாத போது நல்ல எண்ணம் லட்சுமணனுக்கு வரும். 4வது நாள் தாங்க முடியாமல் லக்ஷ்மணன் ராமன்கிட்டே தனக்குள்ளே இப்படி மாறுதல்கள் வர ஆரம்பிச்சிட்டு இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டான். அப்போ ராமன் சொல்கிறார், லக்ஷ்மணா இதில் உன் தப்பு எதுவும் இல்லை, உன் கூட இருக்கிற மண் பொட்டலம் தான் காரணம்.
பூமியில் வாசனை பதிஞ்சிருக்கும். அத்தனை ஜீவர்களுடைய வாசனையும் நிலத்தில் பதிஞ்சிருக்கு. அது குறிப்பிட்ட சூழ்நிலையை நம்ம எண்ணத்துக்குள்ளே உருவாக்கும். இந்த நிலத்தில் ரொம்ப காலத்துக்கு முன்னாடி சுந்தன் உபசுந்தன் அப்படின்னு ரெண்டு அரக்கர்கள் அண்ணன் தம்பிங்க வாழ்ந்து வந்தாங்க. ஒருத்தர் மேலே ஒருத்தர் ரொம்ப உயிராக இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் உக்கிரமாக தவம் இருந்து பிரம்மா கிட்ட தங்களை யாரும் கொல்ல முடியாதபடி வரம் கொடுங்கன்னு கேட்டாங்க. பிரம்மாவோ பிறந்தவன் இறந்து தான் ஆகணும், வேற ஏதாவது கேளுங்கன்னார். அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப அன்போடு இருக்கிறதுனால நமக்குள்ள ஒரு நாளும் பகை விரோதம் வராது, அதுக்கு வாய்ப்பில்லை. நாமாகவே ஒருத்தரை ஒருத்தர் கொன்றால் அன்றி வேறு வகையில் மரணம் வரக்கூடாது, இது மாதிரி வரத்தை கேட்போன்னு முடிவெடுத்து பிரம்மா கிட்ட அப்படி கேட்க அவரும் அதே வரமாக கொடுத்துட்றார். இப்போ தவ வலிமையால் ரெண்டு அரக்கர்களும் ரொம்ப சக்தி பெருகி சேட்டை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. சக்திகளை தீய வழியில் பயன்படுத்துகிறவன் அரக்கன், நல்ல வழியில் பயன்படுத்துகிறவன் தேவன். ஒருத்தன் அரக்கனா தேவனாங்கிறத யோசித்து பார்த்து இப்படி கண்டுபிடிக்கலாம். தூய எண்ணங்களுக்காக தான் பகவான் நமக்கு மனசை கொடுத்துருக்கிறார். சுந்தன் உபசுந்தன் இவங்களுடைய அரக்க வலிமையால் தேவர்களுக்கு துன்பம் பெருகுது. பிரம்மா கிட்ட போய் இவங்க சொல்கிறாங்க, தேவர்கள், இவங்களுக்கு போய் யாராலும் சாகாத வரத்தை கொடுத்துட்டீங்களே, ஒருத்தருக்கு ஒருத்தர் எவ்வளோ அந்யோன்யமாக அன்பாக இருக்காங்க, இவங்க சாக போகிறது கிடையாது, எங்களுக்கு தான் துக்கம் கூடுது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ பிரம்மா அவங்கள அனுப்பி வச்சுட்டு ஒரு அப்சரஸ் பெண்ணை உருவாக்குறார். திலோத்தமான்னு பேர். அவளை உருவாக்கி அந்த சகோதரர்கள்ட்ட அனுப்பி வைக்கிறார், போய் பகையை ஏற்படுத்துன்னு. திலோத்தமா அவங்கக்கிட்ட போனால் அரக்கர்கள் அவளுடைய அழகில் மயங்கிடுறாங்க. தனக்கு தான் அவள் சொந்தங்கிற மாதிரி ரெண்டு பேரும் போட்டி போட்டாங்க. அவளும் சொல்லிட்டா, ரெண்டு பேரை நாம் திருமணம் செய்ய முடியாது, யாராவது ஒருத்தர் அப்படின்னா பரவாயில்ல அப்படின்னு சொன்னான். இதனால் அரக்கர்கள் சண்டை போட்டு ரெண்டு பேரும் மாண்டு போனாங்க. சரி, ராமபிரான் இந்த கதையை லக்ஷ்மணன்ட்ட சொல்கிறார். இந்த ஸ்தலத்தில் பகைமை பதிஞ்சிருக்கு, நிலத்தில் வந்து கூட பிறந்தவங்களே இப்படி நடந்துக்கிட்டாங்க பாத்தியா. அசுத்த பூமி பக்திக்கு தடை, நல்லதுகளெல்லாம் கெடுத்துரும். சுத்த பூமி பக்திக்கு துணை புரியும். அதனால தான் குடும்பஸ்தர்கள் ஆண்டுக்கு ஒரு முறையாவது புனித புனித ஸ்தலங்களுக்கு போயிட்டு யாத்திரை பண்ணி நல்ல காரியங்களை செய்யணும். புனித ஸ்தலம் போயிட்டு அங்கே போயிட்டு பலகாரம் தின்னுட்டு வரக்கூடாது. எளிய உணவு, எளிய உடை, ஏகாந்தமாக நாம சாதனை, இப்படி இருந்தால் நல்லது. சதா நாமம், சாதா உணவு, சாதா உடை, இது சாது லட்சணம் அப்படிங்கிறார். ராமன் காட்டில் தவ வாழ்க்கை நடத்தினார். உலகுக்கு பாடம் கற்பிக்கிறார். ராவணன்கிறது ஆசை வடிவம். மனிதனை அழ வைக்கிறது ஆசை தான். தவ வாழ்வு வாழ்ந்தவன் யாரோ அவன்தான் ராவணனை கொல்ல முடியும். ராவணன் அப்படின்னாலே அழ வைப்பவன், நிம்மதியை கெடுப்பவன் அப்படின்னு ஒரு அர்த்தம். சில பேர் அப்படி இருப்பாங்க, பார்க்கலாம். அவங்க இருந்தாலே நிம்மதி கெட்டு போயிடும். காட்டில் ராமன் சீதா கூட இருந்தால் கூட புலனடக்கத்தோடு வாழ்ந்தார். அவர் முதுமையில் காட்டுக்கு போகலை, யௌவனத்தில் தான் காட்டுக்கு போனார். முதுமையில் இந்த சரீரம் வியாதின் வீடு மாதிரி ஆயிரும். சரீரத்தில் சக்தி போன பிறகு பக்தி பண்ண முடியாது. புலன்களில் சக்தி உள்ளவன் தான் பக்தி பண்ண முடியும். சரீரம் பலவீனமானால் அதில் தான் பார்வை போகும், பகவான்கிட்ட போகாது. தேவ சேவை செய்ய மாட்டோம், தேக சேவை பண்ணுவோம். சரி, ராமன் வாலிபத்தில் சீதாவோட காட்டில் இருந்தார். அவருக்கு வயசு 26, சீதாவுக்கு 19. பலர் உடலால் காமத்தை துறந்து இருப்பாங்க, ஆனால் உள்ளத்தால் விட முடியாமல் இருப்பாங்க. அவங்களுக்கு விடணும்னு ஆசை இருக்காது உள்ளத்தில். இதுக்கு டம்பம், வெளி வேஷம்னு பேர். உலக விஷயங்கள் விஷயங்கள்னு சொன்னாலே அது விஷம் அப்படின்னு அர்த்தம். விஷம் சாப்பிட்டா தான் ஆள் காலியாகும், விஷயம் நினச்சாலே காலியாயிரும். உலகத்தில் பணத்தால் சம்பத்தால் அமைதி கிடைக்குங்கிற நினப்பு இருக்குது, அப்படி கிடைக்காது. அடக்கம், நன்னடத்தை, நல்ல பழக்க வழக்கம், பக்தி, தியாகம், இதனால தான் அமைதி கிடைக்கும். ஒரு முறை துறந்த விஷயத்தை திரும்ப விரும்பினோம்னா அது வாந்தியை சாப்பிட்ற மாதிரி. ராமன் தினமும் கோதாவரியில் நீராடி சிவபூஜை செய்வார். 3 வேளையும் சந்தியாவந்தனம் செய்தார். ரிஷி முனிவர்களோட சத்சங்கம் பண்ணுவார். காய்கனி, கிழங்குகள் இதெல்லாம் லக்ஷ்மணன் சேகரித்து கொண்டு வருவார், அதை சாப்பிடுவார். காய்கனி, கிழங்கு, தானியங்கள், பால் பொருட்கள் இதுகளாலேயே வாழ முடியும் அப்படிங்கிற போது அதிகபட்சமாக ஒரு உயிரை போய் பிரண்டிக்கிட்டு இருக்கக்கூடாது, அதை கொல்லக்கூடாது. இதைத்தான் கீதையில் அதிகம் உண்பவனுக்கு ஆன்மீக வாழ்வு சித்திக்காதுங்கிறார் பகவான். இப்போ நிலத்துக்கு தக்க ஒரு புத்தி உண்டாகுங்கிறத பகவான் லக்ஷ்மணனுக்கு எடுத்து சொன்னார். ஒரு நாள் ரகுநாதன் தனியாக உட்கார்ந்துருக்கிற போது லக்ஷ்மணன் வந்து ஒரு கேள்வி கேட்டான். பிரபு, மோட்சம்னா என்ன, பந்தம்னா என்னன்னு கேட்டான். அப்போ ராமன் சொன்னார், பாலில் கல்லை போட்டு காய்ச்சினா அது இணையாது. ஏன்னா ரெண்டும் ஒத்து போகாத விஷயம், தனித்தனி. அதே பாலில் கல்கண்டை போட்டு காய்ச்சினா ரெண்டும் இணைஞ்சிரும். இதே போல் ஆத்மா பரமாத்மாவோட தான் தொடர்பு படுத்த முடியும். ஏன்னா பரமாத்மாவுடைய சின்ன துணுக்கு ஆத்மா. அதனால் ஒன்றுக்கு ஒன்று அது ஒத்து போயிடும், சம்மந்தப்பட்டு இருக்கும். இது முறையானது. உலகத்தில் சம்மந்தப்பட்டு இருக்கிறது கல் மாதிரி, அது இணையாது. போராட்டம் இருந்துக்கிட்டே இருக்குமே ஒழிய காரியம் நடக்காது, திருப்தி வராது. ஒரு பூட்டை சாவியால் தான் பூட்டுறோம், அதே சாவியால் தான் பூட்டை திறக்கிறோம். இதே போல் பந்தத்துக்கும் சரி விடுதலைக்கும் சரி மனசு தான் காரணம். பந்தனம் மனசுக்குள்ளது, முக்தியும் மனசுக்குள்ளது தான். மனசில் கடவுளோட விடுபட்டு போன உறவை திரும்ப ஸ்தாபிக்கணும், அதுதான் முக்தி. அது மூலமாக ஒருத்தன் கடவுளுக்கு சேவகன் அப்படிங்கிற தளத்துக்கு வந்துடுறான். அவனுடைய நித்தியமான அடையாளமே அதுதான். அதை அவன் உணர்ந்து நடக்க ஆரம்பிக்கிறான். பரமாத்மா எங்கும் நிறைந்தவர்னா கூட கண்ணுக்கு அவர் புலப்படலை. காரணம் மாயை. மாயை ரெண்டு வேலையை செய்யும். ஒன்று இருப்பதை மறைக்கும், இன்னொன்று இல்லாததை காட்டும். இருளில் கயிறு கீழே கிடக்கும், அது கண்ணுக்கு தெரியாது. அப்போ இருள் வந்து மறைக்கிறது. அதே கயிறு பாம்பு மாதிரி ஒரு பிரமையை நமக்குள்ளே உண்டு பண்ணுது, இது இல்லாததை காட்டுறது. பகவானை மறைச்சி வச்சிருக்கிறது இந்த மாயைங்கிற ஆற்றல். இல்லாததை கூறுவது அப்படிங்கிறதுக்கு விக்ஷேப சக்தி அப்படின்னு பேர். மாயை பொய் தான், ஆனாலும் அதை அழ வச்சிரும். கனவுலேருந்து எழுந்த பிறகு தான் பொய் வந்து நமக்கு புலப்படுது. பரமாத்மாவை உணரும் வரைக்கும் உலகம் உண்மையாக படுது. காணும் வரை பொய் அப்படிங்கிறதுனால அது சுகதுக்க அனுபவத்தில் நம்மளை ஆட்சி பண்ணுது. சாதகமான கனவால் சமாதானம் உண்டாகுது, பாதகமான கனவால் வருத்தம் உண்டாகுது. பொய் கனவு மாதிரி, எப்படி பொய் வந்து கனவு மாதிரி தான், அதே போல் பொய்யான மாயையும் நாம் புரிஞ்சுக்கணும். கடவுள் மாதிரி அது எங்கும் பரவி இருக்கும். மாயை பொய்யானது அப்படிங்கிறதுனால அது ஒரு நாளைக்கு இல்லாமல் போயிடும். அது அஜ்ஞான வடிவத்துக்குள்ளே அது வேலை செய்யுது. ஜீவன் தோற்கும்போது மாயை ஜெயிக்கும். யார் ஹரி கீர்த்தனம் பண்ணுறாங்களோ அது மாயையை வந்து ஜெயிக்க வச்சிரும். தனது சொரூபத்தை மறந்து கிடக்கிற நிலைக்கு கனவுன்னு பேர். பகவானை மறந்து திரிகிற நிலைக்கும் மாய நிலை அப்படின்னு பேர். விழிப்படைகிற வரைக்கும் கனவு தொடரும், உலகில் தெரிகிற வரைக்கும் மாயை தொடரும். அதை இல்லாமல் செய்ய முடியாது, ஆனால் கடந்து போகலாம். அதற்கு எளிய மார்க்கம் பக்தி தான் அப்படிங்கிறார்.
பக்திக்கு நாமந்தான் அஸ்திவாரம். மாயை பற்றி ராமபிரான் சொன்ன உதாரணங்கள் லக்ஷ்மணனுக்கு நல்லா புரிஞ்சுது, ஆனந்தமானான். அடுத்து பஞ்சவடியில் நடக்கிறத பற்றி சிவபெருமான் பார்வதிட்ட பேசுகிறார். இப்படி பஞ்சவடியில் ராமபிரான் ஒரு நாள் நம்முடைய குலதனமான பரம்பரை சொத்து ரங்கநாதரை தியானிப்போன்னு சொல்லி ஒரு பாறையில் அமர்ந்திருந்தார். அப்போது அந்த வழியாக காட்டுக்குள்ளே திரியிறா ஒருத்தி, சூர்பனகான்னு பேர். சூர்ப அப்படின்னா சுளவு, அதாவது படைக்கிறோமே அரிசி கோதுமை படைக்கிறோமே சுளவு, முறம். சூர்ப நகன்னா நகம். அவருடைய விரல் நகங்கள் வந்து பெரிய பெரிய சுளவு மாதிரி இருக்கும். அப்படி ஒரு அரக்கி அவ ராமனை பார்த்து ஆசைப்பட்டு ராமன் எதிராக வந்து நிற்கிறா. ராமன் கண்ணை திறந்ததும் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு பேசுவோன்னு சொல்லி உட்கார்ந்துருக்கா. இவர் கண்ணை திறந்து ரங்கநாதரை நினச்சிட்டே இருந்து கண்ணை திறந்து பார்த்தா எதிராக இப்படி ஒருத்தி நிற்கிறா. ரொம்ப முரட்டு ராட்சசி. அவளுடைய நகங்கள் பார்த்தோம் முரம் மாதிரி இருக்குது, கண்கள்லாம் தீ பிடிச்ச மாதிரி இருக்குது, வாய் உதடு கூட அந்த மாதிரி எரிஞ்ச ரப்பர் மாதிரி இருக்குது, தலைமுடியெல்லாம் இராணுவ வீரன் மாதிரி அப்படி நேராக நிற்கிது. இப்படி ஒரு முரட்டு தோற்றம். ராமன் பார்த்து ஆச்சரியப்பட்டார். அப்போ அவ சொல்கிறா, நான் எந்த உருவத்தையும் என்னால் தாங்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு பேரழகியாக தன்னை மாற்றி காட்டுறா. எனக்கு மணமகனே கிடைக்கல, உன்னை பார்த்ததும் என் மனசில் ஒரு சமாதானம் உண்டாச்சு, நாம் திருமணம் பண்ணிக்கலாம், என்னை மணந்து கொள் அப்படின்னு சொன்னான். ராமன் வந்து அவகிட்ட சீதாவை காட்டி, அவள் தான் என்னுடைய மனைவி, எனக்கு திருமணம் ஆயிடுச்சு, நான் மனைவியோடு இருக்கிறேன், நீ குமரி பொண்ணு, என் தம்பி குமரன், அவங்கிட்ட எதுக்கும் கேளு அப்படின்னு அனுப்புகிறார். அவள் அங்கே போய் கேட்குறா. லக்ஷ்மணன் சொல்கிறான், நான் ராமனுக்கு கைங்கரியம் பண்ண வந்திருக்கேன், அவர் தான் ராஜா அப்படின்னு சொல்ல, இவ திரும்ப இங்கே வர இப்படி மாற்றி மாற்றி அலக்களிக்கப்பட்டா. அப்போ அவளுக்கு கோபம் வந்துருச்சு. சீதாவை நான் தின்றுதேன், அப்போ தான் உனக்கு அறிவு வரும் அப்படின்னு சொல்லி சீதா மேலே பாயிரா. இதனால் ராமன் உத்தரவால் லக்ஷ்மணன் சூர்பனகாவுடைய காது மூக்கை சேதப்படுத்தி அனுப்புகிறான். மூக்கு அவளுக்கு அறுந்து போச்சு. அவள் தன்னை ஒரு அழகியாட்டம் காட்டினான். பொதுவாக பெண்களை பற்றி சொல்லும்போது மூக்கு மொழியாக இருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த இடத்த அவர் வந்து சேதம் பண்ணுறார் லக்ஷ்மணன். அவள் அழுதுகிட்டு ராவணன்ட்ட போகிறா. என்னாச்சு உனக்கு அப்படின்னு அவன் கேட்க, தசரதனுடைய 2 புதல்வர்கள் ஒரு அழகான பெண்ணோட பஞ்சவடியில் சுற்றிக்கிட்டு இருந்தாங்க.
அவளை உனக்காக கூட்டிகிட்டு வரலான்னு அவங்ககிட்ட போய் பேசுனா என்னை காயப்படுத்தி அனுப்பிட்டாங்கன்னு சொன்னான். உடனே ராவணனுக்கு ஆத்திரம் வந்துட்டு அவளுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இதை பற்றி யோசிக்கிறான். இப்போ ராமபிரான் சீதா கிட்ட, நீ இனிமே அக்னி ரூபத்தில் தான் இருந்தாகணும், அதற்குண்டான காலம் நெருங்குதுன்னு சொல்கிறார். ராவணன் இப்போ தான் கூட மாரிசன்கிறவனை கூட்டிகிட்டு போகிறான். அவனுக்கு நிறைய மாய வேலையெல்லாம் தெரியும். பஞ்சவடிக்கு வந்தாங்க. மாரிசன் ராவனுடைய உத்தரவுப்படி தங்க நிறத்தில் ஒரு சின்ன மான்குட்டியாக மாறுறான். சீதா முன்னாடி அந்த மான் குதித்து ஆட்டம் போடுது. அதனோட தோல் வந்து தங்க நிறத்தில் ஜொலிக்குது. சீதா ஆச்சரியத்தோடு அந்த மான் மேலே மோகம் கொண்டு ராமன் கிட்ட அதை பிடிச்சு தாங்களேன் அப்படின்னு கேட்குறா. அது பின்னாடி ராமன் போகிறார். அது ரொம்ப ஓட்டம் காட்டுது, தள்ளி தள்ளி போயிடுச்சு, ரொம்ப தூரம் போயிட்டாங்க. அப்போ இனி அம்பு விட்டு தான் அதை தாக்கணும்னு சொல்லி அது காலில் அம்பு போடுறார் பகவான். அந்த மாயமான் கீழே விழுந்துருச்சு அடிபட்டு. அப்போ ராமன் குரல்லையே அது கத்துது, ஏ லக்ஷ்மணா என்னை காப்பாற்று அப்படிங்கிற மாதிரி அது வந்து அபய குரல் கொடுக்குது. உடனே சீதா பயந்து போயிட்டா. பயந்துட்டு தன் கணவருக்கு ஆபத்துன்னு நினச்சி லக்ஷ்மணன்ட்ட உடனே ஓடு அப்படின்னு சொல்கிறார். அவன் சொல்கிறான், என் அண்ணன் உயிருக்கு பயந்து அலறவர் கிடையாது, இதில் ஏதோ சதி இருக்குது, நீங்கள் அமைதியாக இருங்க அப்படின்னு சொன்னான். அவன் கேட்கலை. அப்போ சூரிய வம்சம் எவ்வளவு உயர்ந்தது, அந்த வம்சத்துக்கு நீ பொருத்தம் இல்லாதவன், அண்ணன் இறந்துட்டா அண்ணியை நாம் அடையலான்னு நினைக்கிறியா அப்படிங்கிற மாதிரி அவமானப்படுத்துகிறா. அப்போ அதை கேட்க சகிக்காமல் ரெண்டு காதுகளையும் பொத்திட்டு லக்ஷ்மணன் அழுதுகிட்டே அங்கேருந்து சப்தம் வந்த லக்ஷ்மணன் அழுதுகிட்டே அங்கேருந்து போகிறான். அண்ணனை தேடி போகிறான். அப்போ கபடனான ராவணன் சீதாவை கடத்தி செல்றது சுலபமாயிருச்சு. அவள் இப்போ கத்துறா, ராமனை பேர் சொல்லி கூப்பிடுறா, ஆரியபுத்ரா சூரியபுத்திரான்னு கதறி பார்க்குறா. இவன் ராவணன் ஆகாய மார்க்கமாக கடத்திட்டு போகிறான். அவள் தன்னுடைய ஆபரணங்களை ஒரு துணியில் பொதிஞ்சு கீழே வீசுகிறா. ரெண்டு பொட்டலங்களாக கீழே போடுறா. இப்போ ஜடாயு அப்படிங்கிற வயசான ஒரு கழுகு ராவணனை கண்டித்து சீதையை விட்டுரு அப்படின்னு சொல்லி போராடுது. ராவணனுடைய கால் கட்ட வரல, அந்த கழுகு துண்டிச்சிருச்சு. பதிலுக்கு அவன் ஜடாயுடைய ரெக்கைகளை துண்டிச்சான். அது கீழே விழுந்துருச்சு அந்த பறவை. இப்போது லக்ஷ்மணன் எதிர ஓடி வாரதை பார்த்த ராமன், உன்னை அண்ணியோடு இருக்க சொன்னால் இங்கே ஏன் ஓடி வர்ற, நான் சந்தேகப்பட்டது சரியாக போச்சு, எவ்வளோ பெரிய ஆபத்து இப்போ தெரியுமா அப்படின்னு சொல்லி ராமர் பதட்டத்தோடு பேசுகிறார். லக்ஷ்மணன் சொல்கிறான், நான் அங்கே தான் இருக்க ஆசைப்பட்டேன், ஆனால் என்னை அவமானப்படுத்தி விரட்டி விட்டாங்க அண்ணி, நான் என்ன பண்ணுறது, அவங்க பிடிவாதத்தால் தான் வந்தேங்கிறான். அப்போ ராமன் சொல்கிறார், அவள் திட்டுனா கூட நீ தாங்கிக்கணும். பெண்கள் வந்து அப்படி அவசரத்தில் அப்படி இருப்பாங்க. பொதுவாக சேவை செய்கிறவன் தனக்கு வர்ற இகழ்ச்சிகளெல்லாம் தாங்கி தான் சேவை பண்ண முடியும். யார் இகழ்ச்சி ஒரு பொருட்டாக தெரியுதோ அவன் சேவைக்கு லாயக்கு இல்லை, நீ தப்பு பண்ணிட்டேன்னு கண்டிக்கிறார். அவனுக்கு அங்கேயும் ஏச்சு இங்கேயும் ஏச்சு வருது. ரொம்ப நொந்து போயிட்டான் லக்ஷ்மணன். நாளைக்கு பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா.